அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வத்தை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணனுடைய ஆசிகள் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய் ஞானமும் பேரறிவும் பிரபஞ்ச அறிவும் நிரம்ப கிடைக்கட்டும் என்று மானசீகமாக வாழ்த்துகிறேன். மானசீகமாக ஆசிகள் வழங்குகிறேன். அனைவருக்கும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகானுடைய ஆசிகள் நிரம்ப கிடைக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு gkastroவுடைய குரு பயிற்சியுடைய பார்ட் 2 பார்க்குறோம். அதில் முதல் வீடியோ பார்க்காதவங்க குரு பயிற்சி பாகம் 1 பார்த்துட்டு இது பார்க்கறது ஈஸி. ஏன்னா அதுல அந்த அடிப்படை விதிகள் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு நம்ம மிதுன ராசிக்கான குரு பயிற்சி பலன் என்னங்கிறத பார்ப்போம். மிதுன ராசிக்கு குரு 12ல வர்றாரு. அது விரய குரு என்று சொல்லப்படுகிறது. அதனால அவருக்கு அதிகமான வைத்திய செலவு, தேவையில்லாத செலவுகள் மீது கவனம் செலுத்தலவெல்லாம் நடக்கிற காத்திருக்கு. கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க வேண்டிய காலம். மிதுன ராசிக்காரங்களுக்கு அம்மாவுக்கு இது நல்ல காலமா இருக்கு. குழந்தைகளுக்கு அதிக தொந்தரவுகளை தரக்கூடிய காலமா இருக்கு. அதே மாதிரி மனைவிக்கு நோய் இல்லை கணவருக்கு நோய்களை தரக்கூடிய காலமாகவும் இருக்கும். தந்தைக்கு அருமையான ஒரு காலமா இருக்கும். இப்ப மிதுன ராசிக்காரங்கன்னு பார்க்கும்போது தாய் தந்தைக்கு நல்லா இருக்கு. அதே நேரத்துல குழந்தைகளுக்கும் வாழ்க்கை துணைவருக்கும் அதிகமாக பாதிக்கக்கூடிய காலமா இருக்கும்னு சுருக்கமா எடுத்துக்கலாம். இந்த குரு விரயத்துல இருக்கிறாரு போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, வேற இடத்துல போய் சம்பாதிக்கலாம் பொழைக்கலாம்னு தோணும். அப்படி நினைக்கிறவங்க தாராளம் வெளியேறி போகலாம். உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள்ல வெளிமாநில வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வருமானம் பெறுவதற்கான காலமாக இது இருக்கும். சாதாரணமாக பயணிக்கலாம். இதை சகடைன்னு நம்ம சொல்லுவோம். குருவுக்கு 12ல இல்லை இந்த சந்திரனுக்கு 12ல குருக்குள்ள ஒரு சகடைன்னு அமைப்புன்னு சொல்லுவோம். அதனால இந்த காலகட்டங்கள்ல சொந்த ஊர்ல நமக்கு ஒரு பெரிய வசதி வாய்ப்புகள் அதை ஏற்படுத்தி தராது அப்படின்னு எடுத்துக்கலாம். மிதுன ராசிக்கு குரு பயிற்சின்னு சொல்லும் போதே நம்ம ரிஷபத்துக்குள்ள என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். அப்ப ரிஷபத்துல கோச்சார குரு வந்துன்னு ரிஷபத்துல ராகு கேதுகள் இருந்தது அப்படின்னா மிதுன ராசிக்கு அதிகப்படியான தீமைகளை தருவதற்கு தயாரா இருக்கும். அந்த தீமை யார் அதிகமா அனுபவிப்போம்னா ஜாதகர், குழந்தை, மனைவி, அதாவது கணவர், இந்த 4 பேருக்கு தான் இந்த பாதிப்பு இருக்கும். அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு ரிஷபத்துல ராகு கேது இல்லாம இருந்ததுன்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது, தாராளமா இருந்துக்கலாம். புரிதல் கொஞ்சம் குறைவா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள புரிதல் குறைவா இருக்கும். அதனால இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத சண்டைகளை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கலாம். அடுத்த ராசி கடகம்.
அப்ப கடன் நோய் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுக்கு நிறைய தொந்தரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். கடகராசிக்காரங்களுக்கு கடன் நோய் வழக்கில் இருந்தால் அந்த வழக்கு கடன் தொந்தரவு இருக்க போகுதுன்னு அர்த்தம். படிக்கிறவங்களுக்கு அது தலை சிறந்த ஒரு தன்மையை கொடுக்கும். ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு அது நல்லா உயர்ந்த பதவியும் பெருமையும் தரப்போகுதுன்னு. இப்ப கடகராசிக்கு இந்த குரு லாபத்தாண்டிலே இருக்காரு, பாதகஸ்தானத்திலே இருக்கிறாரு. அப்ப நோயாளிகள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இது பாதகத்தையும், படிக்கிறவங்க வேலைக்கு போறவங்களுக்கு இது லாபத்தையும் கொடுக்க தயாரா இருக்கு. அப்ப நம்ம ஒவ்வொரு முறையுமே ஒரு ராசிக்கு சொல்லும் போது கோச்சார குரு போற இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு கண்டிப்பா பார்க்கணுங்கிறத மறந்துடக்கூடாதுங்கிறத நீங்க சொல்லலாம். அப்ப கடகராசிக்கு ரிஷபத்துல சூரியன் இருக்காருன்னா சூரியன் வந்து இந்த ராசிக்கு 2 குடையவர், அதனால வருமானம் பெருக போகுது, ஒரு அதிகாரம் கூட போதுங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணும். அந்த ரிஷபத்தில் நிற்கிற கிரகத்தின் ஆதிபத்தியத்தை சேர்த்து சொல்லணும்னு அர்த்தம். அதே கடகராசிக்கு ரிஷபத்துல செவ்வாய் இருக்காருன்னா உங்களுக்கு நல்ல வேலையோ நல்ல வீடு வாய்ப்புகளோ அருமையான குழந்தைகளோ பிறக்கக்கூடிய காலமா இருக்கும். மனசுக்கு பிடிச்ச ஒரு இடத்துல நீங்க அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருப்பீங்கன்னு. ரிஷபராசிக்கு குரு வந்தவனே இந்த கடகராசிக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்ய காத்திருக்கிறார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சின்ன நோய் வந்தா கூட நல்ல விதமா நல்ல டாக்டரை பார்க்கணுங்கிறது அர்த்தம். ரிஷபராசிக்கு நற்பலன்களை அதிகமாக அள்ளி தருகிறது. அதுக்கடுத்து சிம்ம ராசிக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய கருத்து ஒண்ணு இருக்கு. குருங்கிற ஒரு கிரகம் ராசிக்கு 10ல வரும்போது ஒரு பெரிய தொந்தரவு இருக்கும், தனிமைப்படுத்தப்படுவீர்கள்னு சொல்லப்படுவது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எடுத்தோம்னா, சந்திரனுக்கு 10ல குரு வரக்கூடிய எல்லா இடத்துலயுமே கஷ்டங்கள் வர்றதில்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய கஷ்டங்களை அதை மெயின்டைன் பண்ண வைக்குது. மேஷத்துல குரு இருக்கும்போது என்னென்ன துன்பம்லாம் பண்ணி வச்சிருந்தீங்களோ அதே துன்பத்தை ரிஷபராசிக்குள்ள வந்தவனே கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருந்து அவர் அதை அப்படியே காலதாமதப்படுத்திட்டே இருக்கும். அதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு குரு 10ல வருது ரொம்ப பயந்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதே நேரத்துல ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வராம இழுத்தடிக்கும். இந்த ராசியை விட்டு வெளியேறும் போது சுபத்தை பண்ணிட்டு போயிடும், அது ரொம்ப முக்கியம். அப்ப பார்ப்பனன்னு சொல்லக்கூடிய குரு 10ல வரும்போது அங்க ஒரு பகை கிரகமோ ஒரு பாவ கிரகமோ இருந்துச்சுன்னா ரிஷபராசிக்காரங்க உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போயிடும். உதாரணமா ரிஷபத்துல ராகு எது இருக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். சிம்ம ராசிக்கார் அப்படின்னா வந்தவனே அந்த ராசிக்காருக்கு இதுக்கு மேல துன்பம் இல்லைங்கிறதுக்கு ஒரு ஆட்டாட்டுன்னு ஆட்டிட்டு போயிடும். அப்ப அவருக்கு தான் பதவி போயிடும், நோய் பெருசாயிரும், பழைய ரெக்கார்டுகள்லாம் தப்பா தெரியும், ஏற்கனவே சொன்ன பொய்க்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு 10ல ராகு இருந்து குரு அங்க வரும்போது அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம்.
அதே சிம்ம ராசிக்காருக்கு 10ல சுக்கிரனோ சனியோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சமயத்துல அவதி இருக்காது. புதிய இடத்துக்கு வேலைக்கு போய் அந்த வேலை புடி விடாம கஷ்டப்படுவாங்க. ஆனா வேலை சிறப்பா இருக்கும், சம்பளம் உயர்வா இருக்கும். அதனால ஒரு ராசியை வச்சு மட்டுமே சொல்லாம குரு போன இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் அந்த ராசிக்கு என்ன ஆதிபத்தியமோ அந்த பலனை சேர்த்து தருவான்னு சொன்னா கரெக்ட். இப்ப சிம்ம ராசிக்கு ரிஷபத்துல சூரியன் தார குரு அங்க வரும்போது நற்பலனை செய்கிறார். அதே செவ்வாய் இருந்தானா அருமையான வீடு வாய்ப்புகளை கொடுக்கிறார். பெற்றோர்களோட ஆதரவு பெருகுது, தெய்வத்தை போய் பார்க்கணும்னு தோணும், சொத்துக்கள் உருவாக்க தோணும்னு அர்த்தம். அதே சிம்மராசிக்கு ரிஷபத்துல புதன் இருக்காருன்னு சொல்லுவோம், நிறைய படிக்க தோணும், நற்பலனை கொடுப்பார். ரிஷபராசிக்கு பிறந்த காலத்திலே குரு 10ல இருக்காருன்னா கூடுதலான பலனை கொடுப்பாருங்க, யோசிக்க முடியாத சக்தி எல்லாம் கொடுப்பார். அதே சிம்மராசிக்கு ரிஷபத்துல சனி இருந்தாருன்னா வேலை வாய்ப்பு அதிகப்படுத்தும், அந்த வேலையை உருவாக்க முழுக்க கடனை ஏற்படுத்தும், குடும்ப உறவுக்குள்ள கூடுதல் ஒற்றுமையை ஏற்படுத்தும், அந்த நற்பலனை அதிகமா கொடுப்பாரு. அதே சிம்மராசிக்கு 10ல ராகு இருந்தா தான் தொந்தரவு, அவங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்களுக்கு தான் இந்த குரு 10ல இருக்கும்போது படும் அவதிகள்ங்கிற அந்த வார்த்தை அவங்களுக்கு கரெக்டா புரிஞ்சுக்கணும். அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும்னு அர்த்தம். சிம்மராசிக்கு குரு 10ல இருக்கும்போது 2ஆம் இடத்தை பார்ப்பார், 4வது இடத்தை பார்ப்பார், 6ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 2 6 அருமையான இடம். அப்ப வருமானம் பெருகும், சுகம் கூடும், சொத்து பத்து கிடைச்சிருக்கும். நோய் ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால உடல் உபாதைகளை ஏற்படுத்தி தருங்கிறது மறந்துடக்கூடாது. அதுக்கடுத்து கன்னிராசிக்கு குரு அருமையான இடத்துக்கு வர்றாரு. ஏற்கனவே கன்னிராசியில கோச்சார குரு பயணிச்சுட்டு இருந்த பதட்டம்லாம் இந்த குரு வந்தோடனே மாறிடுது. எது உண்மை எது பொய்ங்கிற நிஜங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ கன்னிராசி குரு வந்த கூட அருமையான இடமா இருக்கு. நம்ம ஏற்கனவே அந்த பார்த்த மாதிரி ரிஷபத்துல சூரியன் இருக்காரு. அப்ப கன்னிராசிக்காருக்கு அப்படின்னா கூடுதலான பலன் கிடைக்கும். நம்ம கையை விட்டு போன ஒரு பொருள் திரும்ப கிடைக்கும். ரிஷபத்துல செவ்வாய் இருக்காரு, கோச்சார குரு அங்க வந்துட்டாரு. கன்னிராசிக்காருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சொத்து பத்துக்கள் சேரும், அதனால அவமானமும் வரும். ஒரு பெண் ஜாதகம் இருந்தா கணவர்கிட்ட பையன் சண்டை போடக்கூடாதுன்னு சண்டையை தூண்டும். அப்ப ரிஷபத்துல செவ்வாய் இருக்கிறவங்க கன்னிராசிக்காரா இருந்தாங்கன்னா மட்டும் கூடுதல் கவனமா இருக்க வேண்டிய காலம்னு அர்த்தம். சின்ன லெவல்ல தப்பு பண்ணா கூட பெரிய பனிஷ்மெண்ட் வாய்ப்பு இருக்கு. அப்ப குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அற்புதமான ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கான காலம் ஆகும். அதே கன்னிராசியருக்கு ரிஷபத்துல புதன் இருந்தா கூடுதல் பலம், ரொம்ப நல்ல விதமான புண்ணியமும் புதன் கிடைக்கும். அதே ரிஷபராசிக்கு குரு அங்க இருக்காரு, கன்னிராசியில பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா குரு மீது குரு பயணம், அற்புதமான ஒரு காலம், நல்லா இருக்கும். சொத்து சேரணும்னு தோணும், கூட்டாளி வந்து பிசினஸ் டெவலப் பண்ண சொல்லும், குழந்தைகளை பெருசா படிக்க வைக்க தோணும், ரொம்ப நல்லது. அதே கன்னிராசிக்கு ரிஷபத்துல சனி இருக்குன்னு சொல்லு, ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறதோடு சேர்ந்து இன்னொரு வேலையை செய்யலாம் அப்படின்னு தோணும். ஒரு வருமானத்தை பெறுகிறதுக்கு கூடுதல் முயற்சி எடுக்க தோணும். வருமானத்துக்காக ஊரு விட்டு ஊரு போக தோணும். வேற ஊர்ல போய் இன்னொரு வீடு வாங்கணும்னு தோணும். அது ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். அதே கன்னிராசிக்கு ரிஷபத்தில் ராகு இருந்துச்சுன்னா கடன் பெருகி போயிருங்க. கண்மூடித்தனமான கடன் பெருகி போயிருங்க. ஏண்டா இப்படி ஒரு கடன் வந்து சொல்லுவோம். அதனால எந்த ராசியில பிறந்திருந்தாலும் ரிஷபத்துல ராகு இருக்கிறவங்க மருத்துவம் சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும் நல்லது நடக்கும், மற்ற எதுக்குமே நல்லது நடக்காங்கிற மைண்ட்ல வச்சுக்கணும், கவனமா இருக்கணும்னு வச்சுக்கணும். ரிஷபத்துல ராகு இருந்ததுன்னா மருத்துவத்துக்கு மட்டும் நல்லது, மற்ற எல்லா விஷயத்திலுமே கடன், நோய், வழக்கை அந்த ரிஷபத்துல இருக்கிற ராகுவும் கேதுவும் குரு பெயர்ச்சினால ஏற்படுத்தி தரும். நல்லா மறுபடியும் மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கணும். சார் ஒரு அங்க ரெண்டு கிரகம் இருக்கு, சனி கூட ராகு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் கன்னிராசியில பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி போயிருங்க, சாஃப்டா பண்ணிட்டு போயிரும். அதனால நம்ம ரிஷபத்துக்குள்ள குரு வந்திருக்கார் அப்படின்னா அவர் கன்னிராசியில பிறந்திருந்தாருன்னா அந்த நிக்கிற குரு எந்த ஆதிபத்தியம், அங்க நிக்கக்கூடிய கிரகம் என்ன ஆதிபத்தியம், அந்த ரெண்டையும் சேர்த்து சொல்லும் போதுதான் கூடுதல் பலன் கரெக்டா இருக்கும். அடுத்து துளாராசி. இந்த துளாராசிக்கு கோச்சார குரு 8ல போறார். இது அஷ்டம குரு என்று அழைக்கப்படுது. அவர் செய்யாத செயலுக்கு அவமானம் வரும். அதே நேரத்துல ஒரு நிம்மதி அடைவார். அந்த அவமானத்துக்கு பின்னால ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், பண வருவாய் கூடும். அவர் பக்கத்து வீட்டுக்காரன் அவர் சண்டைக்கு வருவான், ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கோம், அவருக்கு வெளியேறிடுவாங்க. அவர் இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு ஒரு உறவு அவர்கிட்ட வந்து காயப்படுத்திட்டு போயிடும். துளராசிக்கு இந்த குருப்பெயர்ச்சி நல்லது இல்லை. முதல்ல நம்ம பார்த்த மாதிரி துளராசியில பிறந்த ஒருத்தருக்கு ரிஷபத்துல ராகுவுக்கு எது இருக்குன்னா அந்த கோச்சார் குரு வந்து அவர் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு போற வேலையை செஞ்சிடும். அதே துளாராசிக்காருக்கு குருதசையும் நடக்குது, ரிஷபத்துல ராகு இருக்குன்னா ஒரு பெரிய கண்டத்தை அந்த குரு காமிச்சிட்டு போயிருக்கு. அதனால நம்ம மூணு விஷயத்தை நம்ம எடுத்து பார்ப்போம். குரு வர்ற இடத்துல எந்த கிரகம் இருக்கு, ரூல் நம்பர் 1. எந்த ராசிக்கு குரு எங்க வராரு, ரூல் நம்பர் 2. மூணாவது அவர் தசாபத்தியா இருக்காரா, இருந்தாலும் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லும் போது சரியா இருக்கும். இன்னைக்கு பார்த்த ராசிகள்ல கடகராசிக்கு, கன்னிராசிக்கு, சிம்மராசிக்கு நல்லா இருக்கு. துலா ராசிக்கு ரிஷபத்துல வரக்கூடிய குரு அவ்வளவு நல்ல பலன்களை செய்யலை அப்படிங்கிறத மட்டும் உறுதிமொழி குரு. நாளை குரு பெயர்ச்சியில மூணாவது பாவத்தை பார்ப்போம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஜோதிடம் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்து ஒரு எளிமையான விதிகளை கொண்டு சொல்றோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய விதிகளோட நம்ம ஆய் விதியும் ஒப்பிட்டு என்னெல்லாம் சொல்றோம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லாரும் ஜோதிடம் படிக்கணுங்கிற என்னுடைய ஆர்வம். அப்படி ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்து படிக்கலாம். வரப்போற மே 26ஆம் தேதி புதிய வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு தொடங்க இருக்கிறோம். படிக்கணும் விருப்பம் இருக்கும், தொடர்பு கொண்டு படிக்கலாம். ஜோதிடமும் ஒரு அற்புதமான கலை.
இது என்ன செய்யுதுன்னா பிரச்சனை தீர்க்குதோ இல்லையோ, புரிந்து கொண்டு அதுக்கு நம்ம நடந்துக்கிற பக்குவத்தை கொடுக்குதுன்னு என்னால் உறுதியை சொல்ல முடியும். மீண்டும் நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். அதுவரை மதா பேதா குருதெய்வ ஆசைகள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்று வாழ்த்துகிறோம். வணக்கம்.